நான் உன்னை முகத்தை பார்த்து வச்சிட்டேன், நீ வாடா பாத்துக்கலாங்கிற அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா,
அப்ப காவலருக்கே இந்த நிலைமை அப்படின்னா
அப்போ ரவுடிகளுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருக்காங்கன்னா அது எப்படி இந்த தைரியம் வந்துச்சு உங்களுக்கு? தமிழகம் வந்து போதையின் பிடியில வந்து சிக்கி தள்ளாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
திருமணம் கடந்த உறவு, அதாவது கள்ளக்காதல் இல்லை, திருமணம் கடந்த உறவு, கிட்னி திருட்டு இல்ல, கிட்னி முறைகேடு.
modi ஐயா போட்டோ வைக்கணும்னு போனோம்னா நம்மள ரவுண்டு கட்டிடுவாங்க திமுக காரங்களா.
இப்ப அவங்க வீட்டுல அதே டாய்லெட்குள்ள வச்ச அரிசியை சிஎம் வீட்டுல பொங்கி சாப்பிடுவாங்களா?
உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒருவேளை பசினா என்னன்னு தெரியுமா? வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில இப்போ மாநில நிர்வாகிகள் எல்லாரையுமே வந்து புதுசா நியமனம் பண்ணி அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
மாநில துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில செயலாளர்கள், அது மட்டும் இல்லாம அணி தலைவர்கள் எல்லாரையும் இது பண்ணியிருக்காங்க. ஸோ புதிதாக பொறுப்பேற்றிருக்க அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா இது ரொம்ப ஒரு பாரதிய ஜனதா கட்சியில ஆகட்டும் தமிழ்நாட்டுக்குமே ஆகட்டும் ஒரு முக்கியமான காலகட்டம் இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது. தமிழக வரலாற்றிலேயே வந்து இது ஒரு பதியப்படக்கூடிய ஒரு தேர்தல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த
அண்ட் முக்கியமா இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, மற்ற கட்சிகளை விட குறிப்பாக திமுகவை கம்பேர் பண்ணும்போது அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய வாரிசுகள், அந்த குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான் அந்த பொறுப்பு போடுவாங்க.
எக்ஸாக்ட்லி
bjp ல மட்டும்தான்
கடைக்கோடியில் இருக்க தொண்டர்களா இருந்தவங்களும்
கடைக்கோடியில் இருக்க தொண்டன் கூட பொறுப்பு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த கட்சியில அது கிடையாது.
அடுத்தடுத்து அவங்கவுங்க பசங்களுக்கு கருணாநிதி இருக்கும்போது அடுத்து ஸ்டாலின், அதே மாதிரி வீராசாமி இருக்கும்போது அடுத்து அவங்களோட பையன், அதே மாதிரி நேரு இருக்கும்போது அடுத்தது அவங்க பையன்.
ஆமா
அந்த மாதிரி ஒவ்வொருவோட தலைவர்களோட வாரிசுகளுக்கு தான் நிரந்தர பதவி.
ஆமா,
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமம் என்று சொல்லி வாரிசு அரசியல் இல்லாத ஒரு களத்தை கட்சியை நடத்தக்கூடியது நமது பாரதிய ஜனதா கட்சின்றதுல இந்த நேரத்துல நம்ம எல்லாம் பெருமைப்படுறோம்.
ஒரு கட்சி நம்ம எல்லாருக்குமே பெருமை.
என்னதான் கரடியை கத்திட்டு இருந்தாலும் சரி, annamalai அவர்களும் ட்வீட் போடுறாரு, பேசுறாரு, எதிர்கட்சி தலைவரும் பேசுறாங்க, எதிர்க்கல அரசியல் தலைவர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா முதல்வர் வந்து தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு, மக்கள்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க அப்படின்றதுல அவரு மாற்று கருத்து இல்லாம இருக்காரு. ஆனா தொடர்ந்து நமக்கு வர செய்திகள்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணு பாக்குறப்பயும் நமக்கு அவ்வளவு பயமா இருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு காவல்துறை வாகனத்துல அவங்கள அங்க எடுத்துட்டு போறப்போ அப்படி வந்து அந்த ரவுடிகள் வந்து காவல்துறை அதிகாரிகளை வந்து அவ்வளவு கெட்ட வார்த்தை பேசி அப்படி மிரட்டி அப்படி பேசுறாங்க.
அந்த வீடியோ வந்து ஆமா.
அந்த வீடியோ அப்படிதான், நான் உன்னை முகத்தை பார்த்து வச்சிட்டேன், நீ வாடா பாத்துக்கலாங்கிற அளவுக்கு பேசுறாங்க.
ஆமா
அப்ப காவலருக்கே இந்த நிலைமை அப்படின்னா பொதுமக்கள் நம்மளோட நிலைமை என்ன?
அப்படின்னா சாமானியர்களோட நிலைமை என்ன ஆகுது? பெண்கள் எப்படி, குழந்தைகள் எப்படி வெளியே போறது? அப்போ ரவுடிகளுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருக்காங்கன்னா அது எப்படி இந்த தைரியம் வந்துச்சு அவங்களுக்கு? அப்போ என்ன காவல்துறை வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு கிடக்கு.
இப்ப காவல்துறைக்கு அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனே இந்த அவர்கள் ஆட்சிக்கு, திமுக திராவிட மாடல் ஆட்சிக்கு பிறகு காவல்துறைக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து கண்டுகொள்ள கூடாதுன்னு தானே.
காவல்
என்ன தவறுகள்லாம் நடக்கும் நீ கண்டுக்க கூடாது. அதனாலதான் ரோட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் கிட்ட ஒரு பையன் எப்படி பிஹேவ் பண்றான், காலேஜ்ல பசங்க என்ன மாதிரி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி அரசு தரப்பு மட்டுமல்லாத தனியார் பள்ளிகள்ல கூட ஒரு கண்ட்ரோல் கிடையாது, ஆசிரியர்களுக்கு மதிப்பு கிடையாது, தெருவுல போற வரவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, வீட்டுல
செயின் இருக்கிறது
ஆமா, செயின்
அம்மா பிள்ளைங்க குடும்பமே குடிக்கிறதும் ஒரு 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 பகுதியில நடந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்லாத பசங்க தவறான தீய பழக்கங்களுக்கு போய் பெற்றோரையே வந்து கொலை பண்ற அளவுக்கான தவறான செயல்கள் நடந்துட்டு
அளவுக்கு கண்டிப்பா.
அவ்வளவு
இப்ப கூட
இருக்கு.
காரணம் போதை. அந்த
ஆமா, நேத்து முந்தா நேத்து கூட ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு 35 வயசு ஒரு லேடி உட்கார்ந்து இருக்காங்க, ட்ரெயின் வெயிட் பண்ணிட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வயசு பையன்தான் பக்கத்துல உட்கார்ந்து வந்து அவங்க கிட்ட தவறா பேசி அவங்க
ஆமா,
அந்த செயின் அறுத்துட்டு
டிஸ்ட்ராக்ட் பண்ணி செயின் அறுத்துட்டு ஆமா போயிருக்காப்ல.
ஆசிரியர், ஆமா, அந்த அம்மா ஆசிரியர்,
அதுதான் வந்து இந்த கஞ்சா போதை வஸ்துனால.
அது ஒண்ணு. அடுத்து இந்த
ஆமா, பஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 5 வந்து நல்ல குண்டர்கள் உள்ள பஸ்ஸுக்குள்ள, ஆமா 3 பேர் இருக்காங்க, வெளியில 2 பேர் இருக்காங்க.
பஸ்லயே கத்தி அதெல்லாம் கபடெல்லாம் எடுத்துட்டு அப்படியே சண்டை போட்டு
பாதுகாப்பு இல்லை.
ஆமா, ஃபுல்லா மகளிர் இருக்காங்க பஸ்ஸுக்குள்ள. அவங்க வந்து இந்த சைடு ஓடுறாங்க, அந்த சைடு ஓடுறாங்க. ஒரு விஷயம் சொல்ற, ஒரு ஆயுதம் வச்சிருக்காங்க, தாக்கும் போது மகளிர் மேலதான் எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா.
தெரியாம ஏதோ பட்டிருக்கணும்.
ஆமா,
முந்திலாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது திருடர்களா இருக்கட்டும், ஒரு குடிகாரனா இருக்கட்டும், ஒரு ரொம்ப குறிப்பிட்ட பகுதிகளையும் ஒரு ஒரு சாயங்கால ஒரு இருட்டான இடத்துலதான் அந்த தவறுகள் நடக்கும்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
நாம எல்லாம் பயப்படுவோம், இருட்டை பார்த்து பயப்படுவோம்.
ஆமா ஆமா,
இன்னைக்கு வெளிச்சமான பகல்லையே பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல ரொம்ப ஈஸியா தவறுகள் நிறைய நடக்கும்.
அதுக்கு காரணம் நான் சொல்லட்டா, 4.5 வருஷமா இருண்ட ஆட்சி நடக்குது.
அப்பா
அப்புறம் எப்படி வெளிச்சம் இருக்கும் தமிழ்நாட்டுல?
அதாவது விடியல் விடியல்னு சொன்னாங்க, அது யாருக்கு விடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தாலி இருக்கிறவனுக்கு, ரவுடி பயல்களுக்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கு, கஞ்சா கடத்துறவனுக்கு, இவனுங்களுக்கு எல்லாம் விடிஞ்சிருக்கு.
குடும்ப
பிரச்சனைகள் இருக்கு.
இதை பத்தி தான் முன்னாடி ஒரு மீட்டிங்ல கூட சொல்லியிருக்காங்க.
பாக்குறீங்கன்னா
கஞ்சா அப்படின்ற ஒரு வார்த்தையில நாம ரொம்ப ஈஸியா சொல்லிடுறோம்.
சொல்ல முடியாது. அதுல நிறைய
சொல்லிடுவான்
ஆனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ல போதை வஸ்துக்கள் வந்து ஈஸியா இன்னைக்கு எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரியான ஒரு புழக்கத்தை கொடுத்துருக்கு இந்த விடியல்.
போதும் அக்கா. இது இன்னொன்னு இங்க பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள்னால ரொம்ப பாதிக்கப்படுறது இளம் தலைமுறையினர்.
விடியல்.
ஆமா,
நீங்க பாருங்கன்னா ஒரு கொலை பண்ணா பாத்தீங்கன்னா அவன் பாத்தீங்கன்னா 25 வயசுல இருந்து 30 வயசு. நீங்க அந்த டேட்டாஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து ஒரு வெட்டு குத்து, கற்பழிப்பு எல்லாமே அதுல 75% வந்து யங்ஸ்டர்ஸ்.
இன்னைக்கு பள்ளி பள்ளி மாணவர்கள். ஆமா.
அவங்களோட எதிர்காலமே வந்து சின்ன பின்னமாயி போய் கிடக்கு. இதுக்கு இந்த ஆட்சியில வந்து ஒண்ணுமே எடுத்த பாடு இல்ல.
எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த 2021ல இருந்து இந்த 4.5 ஆண்டு காலத்துல வந்து தமிழகம் வந்து போதையின் பிடியில வந்து சிக்கி தள்ளாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல பெரிய அளவுல பாதிக்கப்படுறது வந்து இளைஞர்கள், பெண்கள்.
பெண்கள்.
ஏன்னா இந்த பாலியல் தொல்லைகள், சீண்டல்கள் சொல்லிட்டு கேசஸ் வர்றது எல்லாத்துலயும் பார்த்தோம்னா இந்த அபியூஸ் பண்ணவங்களா யாருன்னு பாத்தீங்கன்னா போதை.
ஆமா ஆமா.
அந்த 80 வயசு பாட்டிக்கு டார்ச்சர் பண்ண அந்த 18 வயசு பையனை பாத்தீங்கன்னா அவன் தலைகால் புரியாம அவன் கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்றான்னு தெரியாம
ஏன்னா இது
இல்ல பெண்கள் பாருங்க எவ்வளவு பேர் வந்து கண்ட்ரோல் இல்லாம பெண் பிள்ளைகளும் இந்த தீய பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு கொடுமை.
பண்ணிட்டு இருக்கான். அது இவங்க நார்மலைஸ் பண்றாங்கல்ல.
ஆமா.
அதாவது பாரதியார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஆணுக்கு பெண் நிகர் இல்லை என்பது வந்து சமூகத்தில் சமுதாயத்தில் மக்கள் பணி செய்வதற்கு ஒரு ஆணும் பெண்ணும் நிகராக நின்று மக்கள் பணி செய்ய வேண்டும் என்று பாரதியார் சொன்னார். ஆனால் இந்த பெரியார் சித்தாந்தத்தில் வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? ஆணுக்கு பெண் நிகராக மது அருந்துவது, ஆணுக்கு பெண் நிகராக கஞ்சா அடிப்பது, ஆணுக்கு பெண் நிகராக கொலை அந்த வழக்குகளில் ஈடுபடுவது, திருமணம் கடந்த உறவு, அதாவது கள்ளக்காதல் இல்லை, திருமணம் கடந்த உறவு, கிட்னி திருட்டு இல்ல, கிட்னி முறைகேடு, அந்த வார்த்தைகள், அந்த தமிழோட வார்த்தைகள் எப்படி அது மாத்திரம் இல்லாம திருடர்கள் அப்படி சொல்லக்கூடாது, பொருள் அடுத்தவங்களோட பொருளை
என்ன பிரியர்கள்
பிறர் பொருளுக்கு ஆசைப்படுபவர்,
விரும்புபவர்கள், அந்த மாதிரி இப்ப வந்து
அப்படின்னு கூட பேர் வைப்பாங்க.
குடிகாரன், குடிகாரன் சொல்லக்கூடாது.
அதுதான் மது பிரியர், அந்த மாதிரி இவங்களோட அந்த வார்த்தை ஜாலங்கள் வந்து இப்ப கூட இன்னைக்கு ஏதோ ஒரு வார்த்தை ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
மதுப்பிரியர்கள்.
அந்த மாதிரி இந்த வார்த்தைகளை ஜாலம் பண்ணி அந்த ஒரு, அதாவது இப்ப நம்ம கட்சியில யாரோ இப்ப ஒருத்தர் இது ஒரு தப்பு பண்ணாங்கன்னா ஒரு சின்ன கேஸ்னா நம்ம அந்த கட்சியில இருந்து கூட அவங்கள அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கி இருக்கிறோம். ஆனா கிட்னி திருடினவனை கூட, அதுவும் ஒரு எம்எல்ஏவோட ஆஸ்பத்திரியில தான் அந்த கிட்னி அறுவை சிகிச்சை நடந்திருக்குன்றாங்க. இது வரைக்கும் அந்த எம்எல்ஏ தகுதி நீக்கம் பண்ணல, அந்த எம்எல்ஏவை இன்ன வரைக்கும் கட்சியில இருந்து நீக்கல. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருட்டு முன்னேற்ற கழகம். கிட்னி திருட்டு, மணல் திருட்டு, மக்கள் மத்தியில உருட்டு, பெரட்டு, பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம் இதில் செய்வதில் இந்த திராவிட மாடல் அரசு அப்பாவின் விடியல் ஆட்சி விடியாமல் போச்சு.
இந்த மாதிரியான நபர்கள் தான் திமுகவின் சொத்து.
அதாவது இல்ல இல்ல
ஆமா.
நீங்க தப்பு செஞ்சவங்க திமுக இருந்து தூக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த திருட்டு அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஒரு இது வந்திருக்கு. annamalai அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க.
ஆமா.
பெரம்பலூர்ல அந்த ஒரு குளத்தூர் அப்படிங்கிற கிராமத்துல கோவில்ல இருந்து உண்டியலவே அலேக்கா தூக்கிட்டு போய் வண்டியில வச்சு
தூக்கிட்டு போறாங்க.
அது ஒரு திமுக கார
ஏத்துறாரு திமுக இருக்கிற துணைவேந்தன் அப்படின்றவர்.
துணைவேந்தன்ங்கிறது.
அது annamalai அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்கிறார் அப்படின்னா, அந்த உண்டியல் வந்து HRNCயால வைக்கப்படலை, அவரே வச்ச உண்டியல்ங்கிறாங்க. அபிஷியல்ஸ் வந்து அந்த உண்டியலை சீல் பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்க அந்த உண்டியலை, இதுக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, உண்டியல இருக்க காசை நீங்க எப்படி எடுத்துட்டு போலாம்னு சீல் வச்சிருக்காங்க. நீ உண்டியலுக்கு தானே சீல் வைப்பா, நான் உண்டியலே தூக்குறேன்னு சொல்லி உண்டியலே அலேக்கா தூக்கி வண்டியில ஏத்திட்டு போறாங்க. வீடியோவோட வந்திருக்கு.
அந்த அளவுக்கு
ஆனாக்கா இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இதே ஒரு சர்ச்சில் எதுனா பிரச்சனையா நம்ம தான் போய் முன்னணிப்போம். இதே ஒரு மசூதியில ஒரு பிரச்சனையா dmk தான். எப்பவுமே வந்து அவங்க வந்து சிறுபான்மையினருக்கு சேவை செய்யறதுக்கு தான் இருக்காங்களே தவிர்த்து.
தாஜா பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க?
இப்போ உண்டியல் சொன்னாங்க. உண்டியல் சொல்லும் போது இதே கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க, உண்டியலுக்கு காவலுக்கு ஆள் போட்டிருக்கிறாங்க, திருப்பதி கோயிலுக்கு நான் போனேன், கடவுள் இருக்காருன்னு சொல்றாங்க, அப்ப கடவுள் உண்டியலுக்கே போட்டாங்கன்னு. இந்த மாதிரி திராவிடக்காரன் போய் திருடிடக்கூடாதுன்னா அங்க உண்டியலுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அது இன்னைக்கு நிஜமா போச்சு இல்ல, நம்ம ஊர்ல உண்டியலை தூக்கி வண்டியில ஏத்திட்டு போறோம்.
அதாவது உண்டியல் திருட்டுன்னு சொல்லக்கூடாது, உண்டியல் பிரியர்னு சொல்லணும், புரியுதா?
ஆமா, பெரிய
அதுக்கு நாளைக்கு மாசம் ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு, உண்டியல்
கண்டிப்பா.
கண்டிப்பா சொல்லுங்க.
திருட்டுன்னு சொல்லாதீங்க, அவர் உண்டியல் பிரியருங்க, அவரே பிரியமா கொண்டு வந்து ஒரு உண்டியலை வச்சு ரொம்ப நாள் அவரே தூக்கிட்டு போறாருங்க.
ஆமா ஆமா, உண்டியல வச்சுட்டாங்க.
இல்ல அதுக்கெல்லாம்
குறிப்பா பள்ளி கல்வித்துறை, நமக்கு குழந்தைகளோட எதிர்காலம், தமிழ்நாட்டோட எதிர்காலம் இந்த பள்ளிக்கல்வித்துறை. நம்ம பள்ளிக்கல்வித்துறை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க, மரத்தடியில உட்காந்து படிக்கிறாங்க, கட்டடம் இடிஞ்சு உழுவுது, மாடியில பாவம் வெயில்ல உட்காந்து படிக்கிறாங்க, டாய்லெட் கழுவ விடுறீங்க, இந்த அநியாயம் எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
மேற்கூரை விழுது.
இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு துவாக்குடியில. துவாக்குடியில ஒரு மாணவன் வந்து 12ஆம் வகுப்பு மாணவன் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. அது அந்த அரசு பள்ளி, அது இவர் mkstalin அவர்கள் திறந்து வச்ச பள்ளி.
அன்பில் மகேஷ், அது
ஆமா.
இப்போ போன மாசம் தான் ஜூன் மாசம் ஒரு மாணவி தற்கொலை பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக அன்பில் மகேஷ் அவருடைய
நீங்க முறையான நடவடிக்கை ஏன் அவங்க என்ன என்ன ப்ரெஷருங்க அவங்களுக்கு, எதனாலன்னு சொல்லி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தீங்களா?
ம் ம்
அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா இந்த குழந்தையோட உயிர் போயிருக்காதுல்ல.
ம்
அதுவும் பாருங்க, ஒரு தனியார் பள்ளின்னா வேற மாதிரி ஒரு ஆங்கிள் போகும்.
இல்ல,
கண்டிப்பா கண்டிப்பா.
இது அரசு பள்ளி,
அனிதாங்கிற ஒரு பெண் இறந்ததுக்கு எப்படி நீங்க தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேரையும் நீங்க தனியார் பள்ளி அந்த குழந்தைய பிரெயின் வாஷ் பண்ணது நீங்க.
அது தனியார் பள்ளி, அது எவ்வளவு பிரபலம் பண்ணாங்க. ஆமா,
அந்த குழந்தை 12th அவ்வளவு மார்க் எடுத்த குழந்தையால நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்க முடியாதா? நீட்டு வரும் வராது, நீ வா, நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், அந்த குழந்தைய போட்டு நீங்க உங்களோட
மன
அரசியல் அரசியல்
சுயலாபத்துக்காக, அந்த அரசியல் சுயலாபத்துக்காக அந்த
அழுத்தத்துக்கு கொண்டு போனவங்க எங்க?
அரசியல்
குழந்தைய அலக்கழிச்சு அதோட ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த குழந்தை அப்படி ஒரு முடிவு எடுத்துச்சு.
இதாயிடுச்சு.
அதுக்கு முழு பொறுப்பை திமுக தான் எடுத்துக்கணும்.
இல்லக்கா, இன்னைக்கு அனிதா வச்சு இறந்தும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க அரசியலே பிண அரசியல் தானே, பிண அரசியல் தான் பண்ணுவாங்க.
ஒரு அதுதான் சொல்றேன்.
அப்போ இன்னைக்கு இந்த உயிர் துவாக்குடியில போயிருக்குல்ல, 2 உயிர். அப்ப நீங்க இதுக்கெல்லாம் உட்காந்து ஒப்பாரி வைக்க வேண்டியதானே?
அது பாருங்க, அதுல சிறப்பு என்னன்னா, அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர், அவருடைய பகுதி தானே அது.
ஆனா இவர் என்ன தெரியுமா
அவரோட மாவட்டம் அது திருச்சியில.
அதுதான் சிறப்பு.
பண்ணுவாரு, நம்ம அப்பா போவாரு ஸ்கூல்ல காலையில உட்காந்து பசங்களோட உட்காந்து காலை உணவு திட்டம் அப்படிம்பாரு.
அதுதான் நாடக கம்பெனி.
அதான் சொல்றேன், நாடகம் வந்து நடத்த மட்டும்தான் அவருக்கு தெரியும்.
ஆமா,
ஆனா அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை.
அந்த காலை உணவு திட்டத்தையும் சாப்பிட மாட்டாரு. போட்டோ ஷூட் எடுக்கிற வரைக்கும் கையை வச்சுக்கிட்டே இருப்பாரு.
ஆமா,
கேமரா ஆஃப் பண்ணோம்னா அப்படியே அந்த தட்டிலேயே கையை கழுவிட்டு எந்திரிச்சிருவாரு.
லேப்டாப் கொடுத்துருக்க வேண்டியதானே,
இல்ல இதுக்கு இல்ல
சைக்கிளை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க,
சைக்கிள்ல நிறுத்தி இருக்காங்க.
இந்த மாதிரியான ரவை கஞ்சியை ஊத்துறதுக்கு பசங்களுக்கு சில மாநிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சத்தான உணவு கொடுப்பாங்க.
லேப்டாப்.
ஒரு டம்ளர் கேழ்வரகு கஞ்சி போதுமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த காலை உணவு கேழ்வரகு கஞ்சியோட ஸ்டார்ட் பண்ணலாம். நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ரேஷன் அரிசியை சாப்பிடவே முடியாது. புழு பூச்சி அதுல இருக்கக்கூடிய கருப்பை நீக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சு.
ஆமா, வாசனை வாசனை ஸ்மெல்.
அண்ட் நிறைய வீட்டுல அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல கூட எங்க வீட்டுல இந்த ரேஷன் அரிசி வாங்கும்போது மிஷின்ல போய் அதை பாலிஷ் பண்ணிட்டு வந்து ஊற வச்சு கலைஞ்சாதான் இதை யூஸ் பண்றதுக்கான ஒரு வரும்.
கண்டிப்பா.
அந்த அந்த மெத்தட் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம், ம், ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம modi வந்த பிறகு அந்த ரேஷன்
கண்டிப்பா.
இன்னைக்கு அரிசிகள் நல்லா
அரிசியோட தரம் எந்த அளவுக்கு கூடியிருக்கு பாருங்க.
எந்த அளவுக்கு?
இலவசமா கொடுக்குறாரு. அதுவும்
இலவசமா குடுக்குறாரு. ஆனா இங்க உள்ள மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க,
கொரோனா காலத்துல இருந்து இப்ப வரைக்கும்
ஆமா.
இப்ப வரைக்கும் மக்களுக்கு இந்த ரேஷன் பொருட்கள் modi குடுக்குறாருன்றது தெரியல.
இதே தெரியாது.
அப்பா போட்டோல மாட்டி வச்சிருக்காங்க, அவர் புள்ள படத்தோட சேர்த்து மாட்டி வச்சிருக்காங்க ரேஷன் கடையில.
ஆமா, அங்க கூட அவருடைய போட்டோ கதவுல.
modi ஐயா போட்டோ வைக்கணும்னு போனோம்னா நம்மள ரவுண்டு கட்டிடுவாங்க திமுக காரங்களா, எதுக்கு ரேஷன் கடையில modi போட்டோ வைக்கிறீங்க, modi எதுவுமே பண்ணல, எல்லாம் இது பண்றாங்க.
ஆமா, சரி, நீங்க அங்க வைக்கிறீங்க. அததான் வந்து மக்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்ப டாஸ்மாக்கும் உங்களோடது தானேயா, அங்க கொண்டு உங்க போட்டோ வைக்கிறேன்னா அரெஸ்ட் பண்றீங்க
அதுக்கு தானே போனோம்.
அதனாலதான் மகளிர்லாம் வந்து டாஸ்மாக்ல போய் ஸ்டாலின் ஐயா போட்டோ வச்சாங்க.
ஆமா, போட்டோ ஒட்டி அரெஸ்ட் பண்ணி எங்க
வச்சாங்க.
இவரை அரெஸ்ட் பண்ணாம இவங்களோட கணவரையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணாங்க 15 நாள்.
இதை கேளுங்க, நாங்க போய் ஒட்டுனதுக்கு 20 பேர் ஏதோ அக்யூஸ்ட் மாதிரி வந்து என் கடை வாசல்ல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு என்ன குற்றம் பண்ணோம்? என்னைய தண்டிக்க முடியாத பட்சத்துல ஏன் என்னோட கணவரை 5 நாள் சிறைப்படுத்தினாங்க.
ஐயோ,
அப்போ
அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு வாரம் 10 நாளைக்கு பாத்தீங்கன்னா எல்லா டாஸ்மாக்குக்கும் காவல், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்புள்ள, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்புள்ள, தாலி எடுத்துட்டு போறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு.
காவல். ஆ ஆ
ஆனா டாஸ்மாக் வாசல்ல 5-5 போலீஸ் உட்கார்ந்து இருந்தாங்க.
நம்மளுடைய தமிழ் இல்ல, எப்படி ஆசிரியர்கள் பற்றாக்குறையோ அதே மாதிரி காவலர்களும் பத்தாது.
ஆமா, அதுவும் மகளிரையே உட்கார வச்சிருந்தாங்கக்கா. காவலர்
நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு தமிழகத்துல 1000 பேருக்கு ஒரு காவலர்ன்ற கணக்கு கூட இன்னைக்கு இல்ல.
இல்ல
அப்படி இருக்கும்போது இந்த லட்சணம் சட்ட ஒழுங்கு ஒரு பக்கம் நாறிக்கிட்டு இருக்கு. ரோட்ல அடிக்கிறதுல இருந்து பஸ்ல கலவரம், மண்டையை உடைச்சு கற்பழிக்கிறது, எவ்வளவோ பாலியல் துன்புறுத்தல், பாட்டிக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, ஹாஸ்பிட்டல்ல பிள்ளைய பாதுகாக்க முடியல, இப்படி பல இடங்கள்ல பலவிதமான பிரச்சனைகள்.
எவ்வளவு கொலைகள்,
இப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க விற்கக்கூடிய டாஸ்மாக்கு பந்தோபஸ்து போடுறாங்க காவல்துறை.
பந்தோபஸ்து போடுறாங்க.
இப்போ நீங்க அரிசி, நீங்க நம்ம சொன்னோம்ல, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, modi அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அரிசியை வாங்கி ஒரு குடோன்ல அடுக்கி வைக்கிறதுக்கு கூட இந்த திராவிட மாடல் அரசுல இடம் இல்ல.
போதுமான வசதி இல்லை.
டாய்லெட்ல
டாய்லெட்குள்ள அரிசியை இறக்கி வச்சிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு ஒரு நிர்வாக சீர்கேடான அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். இதே நரேந்திர modi அவர்கள் ஜன் ரைஸ், அந்த ஏழை மக்களுக்கான அரிசின்னு ஒரு அரிசி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா,
அந்த மாதிரி மத்திய அரசாங்கமானது அடிப்படையான தேவையான ஏழை மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ ஆரோக்கியமான ஒரு பொருளை இந்த அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்தா அவங்க அதை வாங்கிட்டு போய் டாய்லெட்குள்ள வச்சு எவ்வளவு ஒரு வன்மம், ஒரு வக்ர புத்தி, ஒரு குரூர புத்தி.
ஏழை மக்கள்னா அவ்வளவு அலட்சியம்,
ஒரு அதிகாரி, அதுக்கு ஒரு அதிகாரி இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்க, அந்த உணவுப் பொருள் வழங்கல் துறையில உள்ளவங்க இருக்கிறாங்க.
இல்ல, அதனால
அவங்க ஆய்வு நடத்தணும். ஆக்சுவலி அந்த டாய்லெட்டுக்குள்ள வச்சு, இப்ப அவங்க வீட்டுல அதே டாய்லெட்டுக்குள்ள வச்ச அரிசியை சிஎம் வீட்டுல பொங்கி சாப்பிடுவாங்களா?
அலட்சியம்,
எத்தனை ஏழை மக்கள் இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல ரேஷன் அரிசி கஞ்சி குடிச்சிட்டு, அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு போடுற சத்துணவு உணவு கூட அந்த ரேஷன் அரிசி தான். அப்ப இப்படி ஒரு சுகாதார சீர்கேடான ஒரு இடத்துல வச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த வருங்கால குழந்தைங்களுக்கு எப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு இதை நம்ம கொடுக்க முடியும் சொல்லுங்க?
இல்ல, காலையில ஆரம்பிச்சா ஒரு பொது கழிப்பிடம் எங்கேயோ போறதும் ஒரு வெளியிடங்கள்ல போறதுக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அது பாதுகாப்பை தாண்டி எவ்வளவு ஒரு
பிரஸ்டீஜ்
நேருது. ஆமா,
சோ அதை தடுக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து என்ன கொண்டு வந்தாரு?
இன்னைக்கு நம்ம வீடு வீட்டுக்கு டாய்லெட் சொல்றோம். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு தெரியாது. நம்ம பஸ்ல ஃப்ரீக்வெண்டா டிராவல் பண்றவங்களுக்கு தெரியும். நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம டோல் இருக்குல்ல, டோலுக்கு பக்கத்துல எல்லாம் அவங்க வந்து அந்த ஹைவேஸ்லயே வந்து ஒரு டாய்லெட் மெயின்டைன் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பாத்துருக்கோமா?
கிடையாது.
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒட்டிருப்பாங்க பாருங்க, தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த வந்து நிர்வகிக்கப்படுது.
ஆமா
அதே மாதிரி எல்லா பெட்ரோல் பங்க்லயும் டாய்லெட் இருக்கு. அந்த டாய்லெட் எவ்வளவு நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. அதுக்கு வாசல்ல ஒரு இது இருக்கு, அதுக்கு செக்கிங் வராங்க. செக் பண்ணப்பட்டதான அந்த டிக் அடிக்கிறாங்க. இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சத்தம் இல்லாம செஞ்சுட்டு இருக்கு.
ஆமா.
அதே போல இந்த உணவகங்கள்ல நிறுத்துறாங்க பாருங்க, அந்த இடத்துல இப்ப காசு வாங்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து தூய்மை இந்திய திட்டத்துக்கு கீழ இருக்கு. சில இடங்கள்ல வாங்குறாங்க, சில இடங்கள்ல வாங்கல. ஆனா அந்த இடம் டாய்லெட் நீட்டா மெயின்டைன் பண்ணப்படுதா அப்படிங்கறத கவனிக்கிறாங்க. அப்போ கண்ணுக்கு தெரியாமல் இங்க தமிழக மக்களுக்கு பெண்களோட கண்ணியத்தை பாதுகாக்கிறது முதற்கொண்டு
நம்ம பிரதமர் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல அது பாருங்க, அந்த காலையில ஆரம்பிச்ச உடனே அந்த நம்ம வந்து கழிப்பறைக்கு போறதாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம ரெகுலர் வேலை,
கவனிச்சு செஞ்சுட்டு இருக்காரு. சமைக்கிறதுக்கு உஜ்வாலா யோஜனா,
சமைக்கிறதுக்கு ஆமா, ஃபர்ஸ்ட் அந்த ஆமா
உஜ்வாலா திட்டம், தென் ஜல்ஜீவன், அப்புறம்
சிலிண்டரு, தண்ணி
ஜல்ஜீவன் திட்டம், வீடு, ஆமா.
இருக்கிறதுக்கு வீடு, தென் சாப்பிடுறதுக்கு ரேஷன்
இல்ல.
அது
அதாவது பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு கஷ்டப்படுற வீட்டுல பிறந்தவங்களுக்கு தான் ஒரு வீட்டுல இருக்க ஒரு தாய் வந்து எதுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும்.
பொருட்கள்,
இவங்க எல்லாம் ராஜா வீட்டு கண்ணு குட்டிங்க, கொள்ளையடிச்சு கோடி கோடியா சொத்தை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா?
என்ன தெரியும் உங்களுக்கு?
உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒருவேளை பசினா என்னன்னு தெரியுமா?
அக்கா
பட்டினா என்னன்னு தெரியுமா? ரேஷன் அரிசி சோறை இப்படி கையில எடுத்து பாத்துருப்பாரா?
நீங்க ஏன்
மக்கள் மருந்தகம்னு நம்ம மத்திய அரசாங்கம் திறந்து modi அவர்கள் கொடுத்திருந்தாங்க. இதே ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, ஸ்டாலினோட மருத்துவம் கொடுக்குறோம்னு முதல்வர் மருந்தகம்னு கொடுத்தாங்க.
முதல்வர் மருந்தகம்.
அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தை மக்கள் மருந்தகத்தை முதல்வர் மருந்தகமா மாத்துனாங்க.
ஆனா
சரி, அதோட விட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் கிடையாது. மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு இந்த ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி சைட்ல அந்த சுகாதார
முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க.
மக்களை தேடி
மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு அந்த அதுக்கு போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நலன் காக்கும் முதல்வராம். அப்போ நலன் காக்கும்
நலம் காக்கும் ஸ்டாலின்,
நலம் காக்கும் ஸ்டாலின்
ஸ்டாலின்
அதாவது அவரே வந்து ஊசி போடுவாரு, அவரே வந்து பிரஷர் செக் பண்ணுவாரு.
என்ன நலன்?
எங்க அவரே ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் ரிலீஸ் ஆயிருக்காரு.
அப்படியே மாத்திரை மந்திரி ஆயிடுறாங்க.
இல்ல அவரே நலன் இல்லாம இப்பதானே அப்போலோல போயிட்டு வந்தாரு.
ஆமா,
அந்த அப்போலோல இருக்கப்பயும் பாத்தீங்கன்னா இவங்க ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்போ என்னென்ன பேசுனாங்க. இவரை பாத்தீங்கன்னா தலை சுத்தலுங்கிறாங்க, இல்ல ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க, பேஸ் மேக்கர் வச்சேங்கிறாங்க. எது உண்மை என்ன கரெக்டானது இல்ல. பார்த்தா வெளியே வந்துட்டாரு. எப்படின்னா modi ஐயா இப்படி போடணும்னா இவர் இப்படி வெளியே வந்துட்டாரு.
இப்படி போனோம் அப்படியே
அதான் ஒரு படத்துல சொல்லலாம், ஐயா எனக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குது, வயிற்று வலிக்குது, இது வலிக்குது, அது வலிக்குது, உள் மூலம் வெளி மூலம், உன் பேர் என்னப்பா, ஆதி மூலம், அந்த மாதிரி தலைவலிக்கு போனவரு நீங்க சொன்ன மாதிரி நெஞ்சு வலி வந்துச்சு.
அது மாதிரி
ஃபேஸ் மேக்கர் வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஃபேஸ் மேக்கர் வச்சு ஓய்வு இல்லாம உடனடியாக வீட்டுக்கு சென்று விட்டார் ஸ்டாலின் அவர்கள்.
அதுவும் இல்லாம வந்து இது ஹாஸ்பிட்டல்ல இருந்தே வந்து எல்லா துறைகளையும் கூப்பிட்டு வந்து அங்கே ஒரு போட்டோ ஷூட் நடத்தினாரு. அதை பாத்தீங்களா?
இதெல்லாம் திராவிட மாடல சகஜங்க.
அது பயங்கரமான.
இப்ப சேகர் பாபு அவர்கள் மீதும் பார்வைப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டா முதல்வர் வராரா, செருப்பு கீழே இருக்கான், அந்த செருப்பை ஓடோடி போய் கையில எடுத்து போடுறதும் கால்ல விடுறதும்.
துர்காமியார் கார்ல ஏறினாங்கன்னா புடவையை எடுத்து இப்படி உள்ள போடுறது,
ஆமா,
ஆமா, இல்ல மத்த கட்சிகள்ல வந்து உருள்றாங்க பெரல்றாங்கன்னு எத்தனை மேடையில
கொடை புடிச்சிட்டு பின்னாடி ஓடுறது,
தவழ்றாங்க
பேசிருப்பீங்க
ஆனா
சுயமரியாதை சிங்கங்கள்,
தவழ்றாங்க.
அதான்
அப்படின்னு பேசினாங்க.
மானமிகு மிக்க தன்மான மிக்கவர்கள் தான் பேசுவாங்க.
சேகர் பாபு அவர்களோட இந்த
நீங்க முதல்வர் கால முதல்வர் ஒய்ஃபு காலையும் போய் விழுறீங்களே, உங்களை என்ன சொல்றது?
முதல்வர் ஒய்ஃபு காலவங்க புடவை எடுத்து உள்ள வைப்பாரு.
ஆமா.
ஸ்டாலின்
அடுத்ததா இப்ப நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பேர் வைக்கிறதுன உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லி பேர் வைக்கிறதுக்கெல்லாம் admk வச்சிருந்த CV Shanmugam அவர்கள் வந்து இப்போ போய் ஒரு கேஸ் போட்டிருக்காரு.
நலம் காக்கும் ஸ்டாலின்.
அதுல கோர்ட் வந்து சாட்டேரியா கேள்வி கேட்டிருக்கு, நீங்க மக்கள் பணத்தை எடுத்து ஒரு மக்கள் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணா அது மக்கள் திட்டமா இல்ல உங்களோட அரசு விளம்பரமா? எல்லாத்துலயும் உங்க பேரை பேரை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? ஏன்னா இப்ப என்ன 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாத்துக்கும் எல்லாத்துலயும் ஸ்டாலின், ஏன்னா முதல்வர்னு வைக்கலாம்.
ஆமா. ஆமா,
முதல்வர்னா யார் முதல்வரா வந்தாலும் முதல்வர் தான். இவர் எல்லாத்துலயும் ஸ்டாலின் ஸ்டாலின் இவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம காசை எடுத்துக்கிட்டே இவருக்கு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாரு கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இடைக்கால தடை மாதிரி வழங்கியிருந்தாங்க. திரும்ப அதுக்கு அனுமதிச்சுட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம திரும்ப திரும்ப சொல்றதா, இவங்க பேரு தான் வைப்பாங்க, அதுல உள்ள ஒண்ணுமே இருக்காது. கலர் கலரா பேரை மாத்தி மாத்தி முன்னாடி வந்து வீடு தேடி மக்களை தேடி மருத்துவம் இருந்ததை இப்ப வந்து நலம் காக்கும் ஸ்டாலின்றாங்க.
மக்களை தேடி மருத்துவம். ஆமா
இதுக்கு முன்னாடி வந்து அது என்னது கிராமங்கள் தோறும் ஸ்டாலின் வந்தாரா, ஒரு பெரிய பெட்டியை போட்டு கூட்டினாரு, அங்க வந்தாரு, அந்த பேரை வச்சாரு.
ஆமா.
அதே திருப்பி இப்ப கொண்டு வந்துட்டாரு உங்களுடன் ஸ்டாலின்.
இல்ல அதை விட இப்ப திருப்பி பேர் மாற்றி என்ன மாறுதலா கொடுக்க போறாங்க?
அப்பனா 4.5 வருஷமா எதுவுமே நடக்கலன்னு அர்த்தம். 4.5 வருஷமா எதுவுமே நடக்காம இப்ப ஜஸ்ட் பேரை மட்டும் மாத்தி வச்சிருக்காங்க.
இல்லக்கா, நம்ம
ஏன்னா அதே திட்டத்து பேர்ல மக்களை போய் பார்த்தா மக்கள் அடிச்சு விரட்டுவாங்க.
கேள்வி கேட்பாங்க,
ஆமா.
அதுதான் மக்களை அப்படியே வந்து மைண்ட் டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தசை திருப்ப
அப்பதானே ஓட்டு கிடைக்கும். எலெக்ஷன் கிட்ட நெருங்குறனால இருக்கிறதையே திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி சொல்லு, என்ன கேட்கவா போறா நம்ம கிட்ட அப்படிங்கறது அவர் உங்களோட இது.
இப்ப இந்த கேம்ப் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் போடுறாங்க இல்லையா, ஒரு நாள் கேம்ப்.
ஆமா போடுறாங்க. ஆமா ஆமா
அதிகாரிகள் வந்து மக்களோட நேர தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுலயே ஒரு நாள்ல சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த மாதிரி மருத்துவ கேம்ப்ல என்ன பண்ணுது?
கண்டிப்பா. ஆமா ஆமா. என்ன பண்ண முடியும்?
குறைந்தபட்சம் ஒரு குளுக்கோமீட்டர் வச்சு சுகர் டெஸ்ட் பண்ணுவாங்க.
பேராசிட்டமால் மாத்திரை 10 கொடுத்துட்டு வருவாங்க,
மருத்துவம்னு சொன்ன உடனே தான் இப்ப ஒரு விளையாட்டு வீராங்கனை ஒரு குழந்தைக்கு வந்து காலை எடுத்தாங்க தெரியுமா? அந்த குழந்தை வந்து
தவறான
உயிரே
இறந்துருச்சா.
ட்ரீட்மெண்ட்
போயிடுச்சே.
இப்ப பாத்தீங்கன்னா கண் ஆபரேஷன் பண்ணி ஒரு அம்மாவுக்கு 2 கண்ணு போயிடுச்சு. அப்போ நீங்க மக்களை தேடி மருத்துவம் கொடுங்க, நலன் காக்கும் ஸ்டாலினா போங்க, என்ன வேணா போங்க, அதுக்கு முன்னாடி உங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சுகாதாரத்துறைய மருத்துவமனைகளை, அரசு மருத்துவமனைகள் தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் மக்கள் எளிமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில, அதே மாதிரி அந்த டாக்டர்கள் வந்து கொஞ்சமாவது ஒரு டெடிகேஷனோட அந்த நோயாளிகளுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
எப்படி இயங்குது?
இதே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடைப்பட்ட சரியான மருத்துவம் பண்ணல அப்படின்னு சொல்லி அடிக்கடி நிறைய இடத்துல தகராறு வருது. அரசு ஊழியர்கள் வந்து, அரசு மருத்துவர்கள் வந்து ஒரு பணியில இருக்கும்போது தன்னோட மொபைல் போனை வந்து தயவு செய்து ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த மருத்துவம் பார்த்தா நல்லா இருக்கும்.
அக்கா கொஞ்சம்
ஏன்னா அந்த நேரத்துல மொபைல் போன் எடுத்து அவங்க பேசுறதுனால, ஏன்னா அவங்களுக்கு
அது நீங்க என்ன சொல்றீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் பண்றது இருக்கட்டும், மக்கள் தேடி வர்றதுல ஒழுங்கா மருத்துவம் கொடுங்கடா அப்படிங்கிறாங்க.
அததான்
கரெக்ட்.
அக்கா, இப்போ இந்த திருநெல்வேலியில வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்க விஷயம் வந்து அந்த கவின் அப்படிங்கிற இளைஞரோட கொலை அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்ப அந்த கொலை அது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யப்படுதோ அப்படிங்கறது வந்து நமக்கு எல்லாத்துக்கும் அப்பட்டமா தெரியுது. ஏன்னா உயிர் எப்பவுமே வந்து ஒரு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்குமே இது கிடையாது. அது மிக தவறான விஷயம், அது வந்து ரொம்ப தப்பு, அதை நம்ம ஏத்துக்கல. ஆனா அதே உயிர் யாரோட உயிர் அப்படிங்கிறத பொறுத்து இங்க மாறுது. அதாவது கொலை செய்யப்பட்டவர்கள், கொலை செஞ்சவருமே இதற்கு முன்னாடி ஏற்கனவே இது போன்ற கொலைகள் நடந்தப்போ மௌனமா இருந்தவங்க எல்லாம் இப்ப பேசுறாங்க. அப்போ யார் கொலை செய்யறாங்க, யார் இந்த இதுல விஷயத்துல ஈடுபடுறாங்கிறத பொறுத்துமே இதை வந்து இஷ்யூ ஆக்குறாங்கன்னா அப்ப இங்க எல்லாமே அரசியல் தானா? உயிர்களுக்கு என்ன மதிப்பு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
உயிர்களுக்கு மதிப்பு கிடையாது. என்ன அப்படின்னா அரசியலுக்காக அண்ணன் thirumavalavan அவர்கள் கூட இந்த கவினோட கொலை வழக்குல இப்ப அண்ணன் thirumavalavan முனைப்பு காட்டுறாரு. இதே அண்ணன் thirumavalavan அவர்கள் வேங்க வயல்ல மலத்தை கலந்தப்பையும், அதே மாதிரி நாங்குநேரியில பள்ளி சிறுவர்களை வெட்டிய பொழுதும், அது மாத்திரம் இல்லாம இந்த அஜித்குமார் மரண வழக்கு, ஏன்னா அண்ணன் ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக தலைவரா இருந்தா கூட அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது அனைத்து பிரச்சனைகளுக்குமே குரல் கொடுக்கணும். ரெண்டாவது, thirumavalavan அண்ணன் அவர்கள் இது மாதிரியான மாற்று ஜாதிக்கார பெண்களை திருமணம் செய்ய தலித் பசங்களை வந்து தூண்டுறாரு. அது வந்து அதுவே முதல் தப்பு. இன்னைக்கு அதனால இந்த ஒரு ஆணவ கொலை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அண்ணனோட பேச்சை கேட்டுட்டு கூட அந்த பையன் லவ் பண்ணிருக்கலாம். அதுக்கு பின்னாடி என்ன மர்மங்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. விசாரணைகள் போக போக தான் தெரியும். அண்ணன் தான் சரக்கு இருக்கு, முறுக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அடங்க மறு, அத்து மிரு, திமிரி எழு, திருப்பி அடின்னு அண்ணன் வந்த பஞ்சு டைலாக்லாம் சொல்லிடுறாரு. அதே மாதிரி இந்த இளைய தலைமுறையான இந்த பசங்களுக்கும் நான் சொல்றேன், தயவு செய்து ஒரு மோகத்துல வாழாதீங்க. இப்ப இருக்கிற பசங்களுக்குலாம் என்ன அப்படின்னா ஒரு பெருமையா சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல வெள்ளை ஃபிகரா ரிச் கேர்லா இருக்கணும்னு ஆசைப்படுறானுங்க, நல்லா படிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறானுங்க, அடுத்த ஜாதி பொண்ணதான் லவ்வும் பண்றானுங்க. இந்த ஜாதி மாதிரி ஒரு மாறி திருமணம் பண்ணுவது என்பது வந்து ஒரு அது என்னைக்கா இருந்தாலும் அந்த பெற்றோருக்கு வந்து ஒரு தலகுனிவு. கலப்பு திருமணங்கள் ஏத்துக்கலாம், ஆனா பெற்றோர்கள் சம்மதத்தோட இருந்தா ஏத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் சடங்குகளை நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம்னா, ஒரு மதம் விட்டு ஒரு மதம் மாதிரி திருமணம் பண்றது, ஒரு ஜாதி விட்டு ஒரு ஜாதி திருமணம் பண்றது, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது கெட்டது. ஒரு குழந்தை பிறந்து பேர் வைக்கிறதுல இருந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டா அந்த சடங்குகள் செய்யற வரைக்கும் இந்த குழப்பங்கள் வந்து தலைகீழாக
இருந்துகிட்டே தான்
கண்டிப்பா நீங்க இப்ப சொன்னீங்க கரெக்டான பாயிண்ட்.
மாறிவிடும்.
இதுல நமக்கு இன்னொரு
அதனால இல்ல இது ஒண்ணு சொல்லிடுறேன். அதனால இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பொண்ணு வந்து மாற்று மதத்தையோ இல்ல மாற்று ஒரு சமூகத்தை சார்ந்த பையனையோ கல்யாணம் பண்ணிட்டா காலத்துக்கும் அது சீரழிவு, நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, நம்ம குடும்பத்துக்கே கேவலம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஆணவ கொலைகள் நடக்குது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை குவளை முறைகள் இருக்கு. இன்னைக்கும் வந்து இந்த ஒரு தெரு இருக்கு, இந்த ஒரு தெரு இருக்கு. அந்த இரண்டு தெருகளுக்கு நடுவுல அது ஒரு பிரச்சனைகள் இருக்கு. மேல் தெருக்காரவங்க கீழ் தெருவுக்கு போக மாட்டாங்க, கீழ் தெருவுக்காரவங்க மேல் தெருவுக்கு போட மாட்டாங்க, மேல் தெருவுக்காரவங்க நடந்து வந்தா தோல்ல இருக்கிற துண்டை எடுத்துட்டு கூட ஐயான்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்னும் வந்து வரப்புல வயக்காட்டுல வரப்புல நடந்து போனா கூட எய்தாப்புல வரும்போது கீழே இறங்கி நின்று வழி விடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. முதல்ல thirumavalavan அண்ணா அவர்கள் ஜாதியை ஏற்றத்தாழ்வுகளை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ஆணவ படுகொலையில, ஏன்னா இவரே தான் ஜாதி விட்டு ஜாதி போய் அந்த பிள்ளைங்களை தூக்குங்கன்னு சொல்றாரு, சரியா? அப்ப அவன் வந்து என்ன பண்ணுவான், நம்ம ஜாதிக்கார பொண்ணு ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அப்ப அவனை விடக்கூடாதுடான்னு சொல்லி பண்ணிடுறாங்க.
ஏன்னா எமோஷன்ன்றது வந்து ரெண்டு பக்கமே இருக்கு.
நீங்க சொன்னீங்க ஓகே.
இப்போ அந்த பொண்ணு வீட்டுல இப்ப அந்த பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சு. அதாவது அந்த பொண்ணு வந்து ஒரு விரும்பி கவினை கல்யாணம் பண்ணாலும் கவின் வீட்டுல கவினோட உயிர் போயிடுச்சு. இந்த பொண்ணு வீட்டுல அந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சு. இனி அந்த பொண்ணை எவன் கட்டுவான்? அப்பா அம்மா ஜெயில்ல, தம்பிக்கார பையலோ அண்ணனோ அவனும் ஜெயில்ல. அப்ப அந்த குடும்பமே நாசமா போச்சு. அப்போ இந்த ஒரு காதலால ஒரு குடும்பமே நாசமா போச்சு. 7 வருஷம் லவ் பண்ணும் பொழுது இது நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா ஆகாதான்னு ரெண்டு பிள்ளைங்களும் பாத்துக்கணும், புரியுதா? ஒரு ரெண்டு தனிநபரோட காதல் வந்து இன்னைக்கு ஒரு சமூக பிரச்சனையா கொண்டு வந்து அதை இன்னைக்கு பெரிய பிரச்சனையா வந்து நிக்க அளவுக்கு ரெண்டு குடும்பமும் இன்னைக்கு சீரழிஞ்சு போச்சு.
இறுதியாக நம்ம modi ஐயா வந்து பிரிட்டன் சந்திப்புக்கு அப்புறம் அந்த இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு வந்து முழு வரி
ஆமா, வரி வரி
வரி விலக்கு
ஆமா விலக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு.
கொடுத்துருக்காங்க.
அது இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஸ்மால் ஸ்மால் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க ஈஸியா ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோர்ஸ். இதனால அமெரிக்கா வந்து ஆமா அறிக்கை விட்டிருந்தாலும் உலகமே உற்று நோக்கிய தருணம்.
ஆமா, ட்ரம்ப் அறிக்கை விட்டுருக்காரு. ஆமா,
ஐயா வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம
பெரிய ஒரு முடிவை எடுத்திருக்காங்க.
அப்போ
குட்டி குட்டி இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு
ஆமா,
தேசிய மாடல் அப்படின்னா modi என்ன பண்றாருன்னா, இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்தியா எப்படி இருக்கணும், இளைஞர்கள் எப்படி போகணும்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் அவருடைய தொலைநோக்கு.
ஆமா, திராவிட மாடல் எப்படின்னா பின்னாடி
அதே திராவிட மாடல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, நம்மள 50 வருஷம் பின்னாடி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கு.
ஆமா,
அது மட்டும் இல்ல,
இன்னமும் இங்க ஜாதிய கொலைகள் நடந்துட்டு இருக்கு, பெண்கள் வெளியில போக முடியல, இங்க வந்து பாதுகாப்பு கிடையாது, இங்க குடி போதைன்னு தமிழகத்தை 50 வருஷம் பின்னாடி கொண்டுட்டு போயிட்டு இருக்கு திராவிட மாடல்.
கண்டிப்பா போதை எல்லாமே
பாரத தேசத்தையே 50 வருஷம் முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு
முன்னோடி கொண்டு இருக்கிறாரு
தமிழகம் பின்னாடி போகுது, அவர்கள் குடும்பம் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கு.
தேசிய மாடல். அவங்க குடும்பத்தை மட்டும் வளர்க்கறதுல முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க,
பொருளாதார
ஒரே ஒரு கருத்து. இப்ப நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஆகஸ்ட் 15 சுதந்திர தின உரையில நான் என்ன பேசணும், நீங்க என்ன விரும்புறீங்க அதை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த மை கவர்மெண்ட்ல அனுப்ப சொல்லி பொதுமக்கள் கிட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க.
எவ்வளவு
அப்போ நம்மளோட அரசாங்கமானது ஒரு பிரதமர் நான் என்ன பேசணுன்றத கூட எனக்கு நீங்க உங்களோட கருத்துக்களா சொல்லுங்க, நான் அதை பிரதிபலிக்கிறேன்றாரு.
மக்கள்
அவர் மக்களுக்கான அரசை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஸ்டாலின் அரசாங்கம் விடியாத ஒரு அரசாங்கத்தை கொடுத்துட்டு இருக்கு.
அதுதான் அதுதான் அதுதான்க்கா
அதனால மாற்றம் வேண்டும்.
அதுதான் சொல்றது நம்ம பாரத பிரதமர் மக்களுக்கான பிரதமர். 140 கோடி மக்களுக்கும் சேர்த்து அவர் இங்க வந்திருந்தப்ப ப்ரே பண்ணிக்கிட்டதை ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க. அது 140 கோடி மக்களோட தாயுமானவரா அவர் இருக்கார். ஒரு தகப்பனா ஒரு தாயா இருந்து அவர் வந்து எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது புரியும்.
அதிகமான இளைஞர்களை கொண்ட இந்த பாரத தேசம்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப ஸ்ட்ரென்த்து நம்ம பாரத தேசத்துக்கு தான் அப்படின்னு அந்த நிலை வந்து இப்ப அதிகமான மாநிலங்களை கொண்டிருந்தாலும் யூபிக்கு அப்புறமா அடுத்தபடியான பாப்புலேஷன் கொண்டது நம்ம தமிழகம் தான்.
தமிழ்நாடு.
ஆனா நம்மளோட சேட் பார்ட் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the இளைஞர்கள் வந்து போதை வஸ்துகளால அடிமைப்படுத்தப்பட்டு
ஆமா ஆமா.
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பின்னோக்கி போறோன்றது தான் விஷயம்.
வருத்தமான விஷயமா இருக்கு. நாம இது வரைக்கும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல நமக்கு இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எத்தனை நம்மளோட விவாதங்கள் என்ன வச்சுக்கிட்டாலுமே நம்மளால ரொம்ப பெருமையா நம்ம தமிழ்நாடை பத்தி, ஏன்னா எப்பவுமே நம்ம தமிழ்நாடை பத்தி பெருமையா சொல்றதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளோட இளைஞர்களும் சரி, நம்ம மாணவர்களும் சரி, அவ்வளவு சாதனை இதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்கன்னா, இப்ப தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, கடுமையான சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மாணவர்கள் முதற்கொண்டு ஸ்ட்ரெஸ்ல வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறது, பள்ளி கல்வித்துறையில இருந்து முக்கியமா இயங்கக்கூடிய துறைகள் காவல்துறை எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஹேண்டிகேப்டா ஆயிருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பாக்குறோம். அப்போ மிகப்பெரிய ஒரு கவலையும் அச்சமும் நமக்கு வந்து எழுது. ஏன்னா இன்னைக்கு இந்த 5 ஆண்டுகள் இந்த திமுக கையில நம்ம இது கொடுத்தது எப்படின்னா கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் வந்து நம்ம தமிழகத்தை பின்னோக்கி கொண்டு வந்துட்டோம். அப்ப இனி 2026 தேர்தல்ல நம்மளோட தமிழக மக்கள் விழிப்போடு இருக்கணும். இப்ப ஐயா கூட ராமதாஸ் ஐயா கூட சொல்லியிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் ஐயா
அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்லியிருக்காங்க, அதாவது யார் வர வேண்டும் என்பதை விட வரக்கூடாது என்பதில் கவனம்
யார் வரக்கூடாது.
என்பதில் கவனம் செலுத்த
செலுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
முக்கியமா இருக்குன்னா அது
வேண்டும்.
ஆக
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
தமிழக மக்களுக்கு அது மிகப்பெரிய கோரிக்கை.
2026
அதுதான் இங்க நம்ம யார் ஆளணும் அப்படிங்கிறத விட யார் வரக்கூடாதுங்கிறது நமக்கு
ஆமா.
வரக்கூடாது.
வரக்கூடாது என்பது தெளிவாக இருக்கும்
ரொம்ப முக்கியம். நாசம் பண்ணிடுவாங்க நம்ம தமிழ்நாட்டை. அதுக்கு இந்த 5 வருஷம் உதாரணம். அதனால 2026 தேர்தல்ல நம்ம தமிழக மக்கள் ஒரு மிகச்சிறந்த பாடத்தை திமுகவுக்கு கற்பிக்கணும். திமுகவுக்கு மட்டும் இல்ல, இனி எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி, இந்த மாதிரி கேவலமான ஆட்சி நடத்தினா மக்கள் இந்த மாதிரி தூக்கி குப்பையில எறிகிற மாதிரி எரிஞ்சிருவாங்கன்றது ஒரு உதாரணமான ஒரு பாடமா இந்த 2026 election இருக்கணும்.
போடுவாங்கன்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆமா, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.